ஓ சொத்தமல்லி,
ஓ
அடி எங்க நிக்கிற?
அடி பாத்ரூம்ல பீ பேட்டுக்குது தேவடியா.
அடியே அம்மா பொட்டு கலைன்னு வாடி வெளியா.
ஆனா பாத்ரூம்ல தண்ணி இல்ல, ஒரு மூணு கல்லு தான் கொண்டா குழாய் துடிச்சு வர்றேன்.
ஏடி தண்ணி ஒரு ஒரு மாண்ட சட்டி மண்ணை எடுத்து குழாயில ஊத்திக்கிட்டு வா.
அவ்வளவு அறிவா தான் இருக்கும். அடி அம்மாடியே எப்பா அச்சாரு பணத்துக்கு வித்தாவாடே, எப்பா வித்தாவாடே, எப்பா கம்மாஞ்சாரி, எப்பா திங்க மாட்டேன். இந்த சக்காத்தி கட்ட போட்டேன். நான் சோழா சோரி, எப்பா திங்க மாட்டேன். சோற சோற என்ன சோம்பேறி பையன் கிட்ட வாழ மாட்டேன். பைத்தகளே எல்லாம் பண்ணவா பைத்தாங்களே. உங்களுக்கு தான் போட்டு ஆள் பத்து குத்தலாம்ல, நீ சொல்ல போட்டுங்க.
அங்கு பைத்தாகோல வர வராது, நீ அமுத்துனா வராது. நான் கொடுக்குறேன், எவ்வளோ கொடுக்குறேன்? அவன் கேஸ் போட்டு வந்துடும், சூத்து வந்துடும். அங்கு மக வர அங்கு மக வர எல்லாம் பண்ணமா சொல்லுறடிக்கே. அங்கு மக வர அங்கு மக வர எல்லாம் பண்ணமா சொல்லுறடிக்கே. எங்க மாமனார எல்லாம் பண்ணமா வச்சிருந்தேன். அங்கு கையா வர அங்கு கையா வர எல்லாம் பண்ணமா சொல்லுறடிக்கே. அது சொல்லுறடிக்கே. எங்க கொழுந்தனார எல்லாம் பண்ணமா வச்சிருந்தாதா. அங்கு மக வராதா. அட ஆமாமா, அடா என்ன ஒரு வருஷமா ஒன்ற மாசமா படிக்க வச்சாங்க, என்ன படிக்க வச்சாங்க.
என்ன ஒண்ணு தெரியாத புண்டவனுக்கு மறுக்க வச்சாங்க.
ஏய் சீலை கிழவி முண்டையா?
நான் என்னத்துக்கு தான் இவ்வளவு அழகா பிறந்ததா?
அத பாக்கணும்னு இப்ப அத பாக்கணும்னு
அத பாக்கணும். அழகான அழகுக்கும் நான் வளவு குழந்தைக்கார வளவான புழலுக்கும் ஓ எப்பா வாப்பா எப்பா வாப்பா எப்பா வாப்பா.
ஏய் எப்போ வாப்பா முண்டையா?
அடிக்காரி போல பயமா இருக்குது தாயி. நீ அப்படி பார்த்தாலே பயமா இருக்குது.
ஏப்பா குடல்காரர, என்ன என் பிள்ளை குடலாட்டமே கேக்குது?
தாயாளி
செவ்வாய்க்கிழமையா
யாரோ உடச்சு
டேய்,
இந்த சந்தையிலையா?
பேச முன்னாடி
நீ எல்லாம் புள்ளைய பெத்த நேரம் எங்கேயாவது ஈரோடுக்கு போய் செத்துருந்தா
அட குரலாட்டம் கேக்குதுப்பாண்ணா, குடலா?
அவங்க அப்பனே வச்சு நிக்கலாவா மாவாட்டிக்கிட்ட.
ஆமா
மகனே.
கண்ணே மகளே, ஓய் ஓய், கீரை சந்தையில இருக்குது, செவ்வாய்க்கிழமை போனாதான் கிடைக்கும்.
எப்பா எப்பா எங்கப்பா கீரை? எப்பா எப்பா நான் என்னத்துக்கு தான் இவ்வளவு அழகா பிறந்தனா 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 பிறந்தனா.
ஓய் ஏ முண்டை, மண்டைய பாரு, மண்டைய பாரு, மண்டை மண்டைய பாரு, கீழே அங்க குமிஞ்சு பாக்குறேன்.
ஓ முடிய காணுமா? ஐயோ ஏன் முடிய காணும் முடிய காணும்.
என்னத்துக்கு இது?
மண்டே மண்டே
ஆமா மண்டைய பாருன்னா எங்க கீழே குமிஞ்சு பாக்குற?
எங்கேயும் வேற மாதிரி ஞாபகம் வந்துருச்சுப்பா.
வேற ஞாபகம் வந்துச்சா?
எப்பா எப்பா
ஓய் ஓய் வர்றா.
திரும்ப
எப்பா
ஓய் என்னவா இருக்குது?
நான் பிறந்தாலும் பிறந்துட்டேன்.
ஆமா
நான் என்னத்துக்கு தான் இவ்வளவு அழகா பிறந்தனோ?
கொடுவால எடுத்து வந்து கூட வெட்டி போடுங்க. அழகை பத்தி மட்டும் பேசி புட்டினா.
எப்பா என்ன சேலத்தில கொடுத்து எப்பா
ஓய் ஆமா, ஏய் நானே பயந்துகிட்டேன்.
எப்பா
இளவ
பயந்து போயிட்டான்.
எப்பாவை செஞ்சு எப்பா என்ன அழப்படாது.
என்ன சும்மாவா இருப்பான்?
ஆ
பாவம் பாவம் பாவம்.
என்ன மெட்ராஸுக்கு கொடுத்து அப்பா எப்பா
ஆமா
ஏ கண்ணு
இளவெல்லாம்.
இது கடமுட முண்டாஜி மாமனுக்கு கொடுத்தியப்பா.
ஆ ஆமா.
நான் என்னடா சுகத்தை கண்டடா, ஏதடா சுகத்தை கண்டேன்?
ஏன் என்ன செய்யற அப்படி?
எனக்கு சொத்துல குறவா, சுகத்துல குறவா?
ஆமா.
அட ஏன்டா குறவா, எதடா குறவா?
யாரு குறவன்?
இல்லப்பா எனக்கு எந்தல குறை வச்ச?
ஓ, எதுல குறவு?
எப்பா எனக்கு கண்ணத்தில மையெழுதி எனக்கு ஒரு கமலானு பேர் வச்சு.
ஓய். ஆமா. வச்சேன்.
ஆ
பாவம் பாவம் பாவம்.
எனக்கு கண்ணத்தில வடிய தண்ணி எங்க அப்பா மட்டும் கள்ள தோட்டம் போய் பாயு.
ஆ ஆமா
ஆ
எவ்வளவு துக்கமா இருக்குது.
ஆமா ஆமா.
எனக்கு நெத்தியில பச்சை குத்தி எனக்கு ஒரு நீலாடு பேர் வச்ச.
ஆ ஆ
அங்க நெத்தியில வடிய தண்ணி எங்க அப்பா மட்டும் நல்ல தோட்டம் போய் பாயு.
ஆமா.
ஆ
இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னுக்கிற? முன்ராஜி தான் காரணம் அதுக்கெல்லாம்.
எப்பா நான் சொத்துக்கு அளவலடா, நான் சொகத்துக்கு அளவலடா, நான் சுடுகாடு போற மட்டும் ஒரு முளை சுண்ணிக்கு அளவரண்டா.
ஆ சரி. வேற என்னத்துக்கு கலவர? ஆமா. ஏய்,
ஏன் வருமான துணிக்கால
துணிக்குன்னு சொல்லி தொழி.
எப்பா நான் இன்னைக்கு நாளைக்கு பாப்பேன், நான் இன்னைக்கு நாளைக்கு பாப்பேன், நான் இளவுக்கு வந்தவங்களை பிடிச்சினா ஓகே.
ஓய். சரி. பாப்ப. ஏய், பாப்பன்னு சொல்லு.
ஏன்னா உங்க அப்பா மட்டும் குரல் வச்சுட்டாக்கா
எப்பா ஆமா இவ்வளவு அழகான பிள்ளைய பெத்திய எப்பா என்னை எப்படிப்பா பெத்த?
ஆ ஆமா. பெத்தனே. ஏய். ஓ, இந்த ரகசியத்தை நீ கேக்குற.
ஆமாப்பா, உன் இன்னும் எனக்காக நம் அன்பு சொந்தங்கள் அவங்களுடைய சொத்திருந்து ஆளுக்கு பத்து இருபது இன்னும் நூறு ஐம்பது இன்னும் வாய் வழங்கியிருக்கிறார்.
பெத்த ரகசியம் இவ்வளவு அழகா பெத்திருக்கிறிய. ஆமா. சொந்தங்கள். ஆ ஆமா. ஆ வழங்கியிருக்கிறார்.
அவருடைய செய்யக்கூடிய தொழில் இன்னும் வெவ்வேங்க ஓங்கி ஓங்கி வளர வேண்டும் என்று நம்முடைய கலைக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றிகள் தான்.
ஆமா. ஆ ஆமா. ஆ ஆ போய் அம்மா.
கம்யூனிட்டி ஐயா கம்யூனிட்டி
பல்லு நல்லா இருக்கியா?
ஓ அறுபது பார்த்தா பாரு, அத்தமாரி சேர்த்து கூட ஒரு பாட்டு சொல்லி கொடுக்குறேன்.
ஆ
எம்ஜிஆர் பாட்டு.
இல்லை அத்தமாரி செத்துட்டா உங்களுக்கு ஒரு பாட்டு சொல்றேன், நல்லா பாருங்க.
ஆமா
அத்தத்தை மாமியத்தை
ஆ
ஆமா
நீ மதுரைக்கு தான் போனியத்த,
ஆ
ஆமா.
நீ மதுரையில சாகாம நம்ம மாளிகை வந்து செத்திருந்தா உனக்கு நான் மதுப்ப குறைச்சிட கொடுக்கும் துட்டு ஏத்திருப்ப.
ஆ ஆ
ஆ அத்தத்தை மாமியத்தை கோயமுத்தூருக்கு போனியத்த, நீ கோவையில சாகாம நம்ம கோட்டையில இருந்து செத்திருந்தா உன் கொழுப்பே அடைக்கிற பொண்ணுக்கு குச்சுட்டு ஏத்திருப்ப.
ஆ ஆ ஆ ஆ
ஆ அப்படி கம்பெனி எல்லாரும் போயா போயான்னு யாரையோ போட்டு போறாங்க.
இது போய் அத்தை மாதிரி சேர்த்தா பாடினா நல்லா
அவனுக்கு ஏசிடுறாங்க கம்பெனி. எம்ஜிஆர் பாட்டா? எம்ஜிஆர் பாட்டா?
எம்ஜிஆர் பாட்டு
இப்போ என்ன பண்ற பாலா? புஸ்தகத்தில் வர்றோமா?
ஆப்பா அருமையா இருக்கும்.
இப்போ விவசாயத்துல இப்படித்தான் இருக்க வேண்டும் பொம்பளை, இப்படித்தான் இருக்க வேண்டும் பொம்பளை.
விவசாயத்துல பாடு. அப்படி
நீ இங்கிலீஷ் படிச்சாலும் இந்த தமிழ் நாட்டுல இப்படித்தான் இருக்க வேண்டும் பொம்பளை. நான் அப்படியே நடந்துக்கிறேன் சொல்லுங்க.
அப்படி
வானம் பார்த்து விவசாயிங்கு நாடு நல்லவோ, அங்கு மானம் காக்கும் பெண்களுக்கு ஆடை அல்லவோ.
ஓ ஓ
அதுக்கு இப்படித்தான் இருக்க வேண்டும் பொம்பளை. உடல் அழகை ஊரு மெச்ச காட்டக்கூடாது, உடல் அழகை ஊரு மெச்ச காட்டக்கூடாது. உதட்டுகளை
ஆ
உதட்டு மேல சிவப்பு சாய தீட்டக்கூடாது, நம்ம புடுக்கு மேல சுருட்ட முடிய எடுக்க கூடாது.
இதுக்கும் அந்த அந்த பாட்டு கேட்டால எம்ஜிஆர் பாட்டு பாடு.
அப்பனு அப்பனும் மகன் பேசுற பேச்சு அதெல்லாம்.
எப்பா சரி பையனை பத்தால பெத்தி ஏன் எப்படிப்பா இவ்வளவு அழகா பெத்த?
ஆமா,
பல்ல அழகு போறாஜா.
பெத்த ரகசிய என்கிட்ட கேக்குறியா?
ஆமாப்பா.
எப்படி பத்தம் தெரியுமா உன்ன?
எப் எப்படி?
நானு உம்மாலே திருமணம் செஞ்சு ஒரு ஏழு எட்டு வருஷம் குழந்தை இல்ல.
ஆ சரி. ஓ, குழந்தை இல்லையா?
ஆமா, என்னத்துக்கு?
ஏன் ஆளுக்கு ஒரு மூலையில் படுத்துக்கிட்டீங்களா? இல்லை குழந்தை இல்லையா ஆளுக்கு ஒரு மூலையில் படுத்துக்கிட்டாலும் கேட்குறேன்.
அட குழந்தை வரம் இல்லம்மா.
ஆ
நானும் போவாத இடம் இல்ல, போவாத டாக்டர் இல்ல, போவாத கோயில் இல்ல.
சரி. ஆ கோயில்ல
உன்னை எங்கெங்கெல்லாம் உம்மாலே கூட்டு போய் விட்டேன் தெரியுமா?
எங்கப்பா விட்ட?
டாக்டர் கிட்ட கூட்டு போய் விட்டேன்.
ஏன் நீ என்ன பண்ண?
ஏன்
இல்ல டாடு குடு விட்டுறியா, நீ என்ன பண்ணன்னு கேட்டேன்.
ஓ டாக்டர் கிட்ட விட்டுட்டு நீ என்ன செஞ்சுன்னு கேக்குறியா? அதுக்கு இல்லம்மா, செக்அப் பண்றதுக்கு ஸ்கேன் போட்டு பார்க்கணும்ல.
ஆ ஹரியா குக்கத்தங்கிற போக்கா செங்கல்.
ஸ்கேன் பண்றதுக்கு செக்அப் பண்ணி பாக்குறதுக்கு டாக்டர் கிட்ட கூட்டு போய் செக்அப் பண்ணுமே, ஸ்கேன் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி டாக்டர் கிட்ட கூட்டு போய் விட்டேன்.
ஓ சரி சரி. ஆமா சரி. ஆ ஆமா.
அதுவும் இல்லாம கோயிலுக்கு எங்க அங்க விரதம் வச்சேன் தெரியுமா?
ஆ எங்கப்பா?
பழனி மலைக்கு விரதம் வச்சு நம்ம கோயிலுக்கு போயிட்டு வேண்டுதலை வச்சேன்.
ஓ பள்ளிமலைக்கு வேண்டுதல் வச்ச. சரி, வேண்டுதல் வச்சு பிறந்தா
பழனி மலைக்கு வேண்டுதலை வச்சு ஒரு ஆணோ பொண்ணோ பிறந்தா உனக்கு வந்து மும்மூடி கொடுக்குறேன் அப்படின்னு பழனி மலைக்கு வேண்டுதலை வச்சேன்.
எப்பா நீ எப்படி பள்ளிமலைக்கு வேண்டுதல் வச்சு நான் மூணு பேர் சேர்ந்து மும்முடி கொடுக்கணும் வேண்டுதல் வச்சியோ நானு.
ஓய் ஆமா, பழனி மலைக்கு வேண்டுதலை வச்சு ஒரு பத்து மாசம் கழிச்சு நீ பிறந்துகிட்ட அழகா, இவ்வளவு அழகா.
சரி சரிப்பா. ஆ
டேய் டேய் அழகு பத்தி பேசினா ரெண்டு பேர்த்து வெட்டி போடுவோம்.
ஆமா, யா
சரி சொல்லுப்பா.
அழகா பிறந்துகிட்டியே.
ஆமா
டேய்
நம்ம கும்பிட்ட கும்பிடிக்கு நிறைவேற்றணுமே, வேண்டுதல் நிறைவேற்றணுமே அப்படின்னு சொல்லி உன்னைய தூக்கிட்டு தோல் மேல தூக்கிட்டு நானும் அம்மாலும் பழனிமா கோயிலுக்கு போனோம்.
இருபத்திருமே ஆவா ஆ போட்டுக்கிட்டு ஆ பள்ளியம்மா கோயிலுக்கா?
பழனிமா கோயிலுக்கு இல்ல, பழனி கோயிலுக்கு போனோமா.
சரி. ஆ ஆ
போயிட்டு பழனி மொதப்படியிலே வச்சு அடிச்சோம்.
என் வீட்டில் இடம் இல்லையா?
என்னது
இல்லை மொத பண்ணி போட்டு அடிச்சிருக்கிறியா, வீட்டில் இடம் இல்லைன்னு கேட்டேன்.
அத சொன்ன, மொட்டை அடிச்சோமா.
ஆ ஓ மொட்டை அடிக்கிற, ஓ வேண்டுதல் நிறைவேற்றிட்ட.
ஆமா, நிறைவேற்றணும்.
எப்பா நீ எப்படி நான் என்னை அழகான பிள்ளையை பெத்தெடுத்து நீங்க மூணு பேர் சேர்ந்து மும்முடி கொடுத்தீங்களோ அதை போல நானும் இந்த உள்ளூர் மாரியம்மளுக்கு வேண்டுதல் வச்சேன்டா.
ஆ ஆமா ஆமா, நீயா?
ம் வேண்டுதல் வச்சு ரெண்டு பிள்ளைங்களை பெக்கணும், அது நார்மல் டெலிவரி தான் இருக்கணும், சிஸ்டர் கட்டிங் போடக்கூடாது.
ஆ சரி. ஆ ஆமா, போடக்கூடாது.
அப்படி போடாம எடுத்தா நான் ஒருத்தியே நான் மும்முடி கொடுக்குறேன்.
ஆ ஏம்மா உனக்கு ஏதாவது புத்தி கித்தி இருக்குதா?
மூடி
ஏப்பா
நான் மூணு பேரு, நான் ஒரு மொட்டை, உங்க அம்மாளுக்கு ஒரு மொட்டை, உனக்கு ஒரு மொட்டை, மூணு மூணு பேர் சேர்ந்து மும்முடி கொடுத்தோம்.
சரிப்பா.
நீ ஒருத்தியே எப்படி மும்முடி கொடுப்ப?
எப்பா எப்பா ஒருத்தி நான் எப்படி மும்முடி கொடுத்துருமா?
ஓய் ஆ எப்படி மும்முடி கொடுப்ப?
ஃபர்ஸ்ட் முடி மண்டை முடி, ரெண்டாவது முடி கிச்ச முடி, மூணாவது முடி உங்களுக்கே தெரியும் என்ன முடின்னு.
சரி சரி. ஹே போக மாட்டோம், உன் முடிய தூக்கிட்டு.
எப்பா அதில் மட்டுமா?
ஓய் ஆ ஆ
எப்பா இந்த கடம்போட முண்டாச்சி மாமனை கல்யாணம் செஞ்சு நான் என்னடா சுகத்தை கேட்டா ஏதடா சுகத்தை கேட்டேன்.
ஆமா. ஏன் என்ன செய்யற அப்படி?
ஏன் ரெண்டாவது மெத்த கட்டி வச்சுக்கிறேன் எங்க அண்ணா.
எப்பா புடிச்சிட்டு ஒரே இடத்துல நங்கு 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 நடிக்கிறப்பா.
ஆ ஒரே இடத்துலயா?
ஆமா என்னன்னு எனக்கு சீதனம் விட்டுட்டேன்.
என்ன என்ன சீதனமா? வண்டி வண்டியா வண்டி வண்டியா ஓட்டி விட்டுனே.
என்ன கோழி எருவா பின்ன ஓட்டி விட்ட?
என்ன கோழி வருவா? ஆட்டை ஓட்டி விட்டேன், மாட்டை ஓட்டி விட்டேன், எரமை ஓட்டி விட்டேன், வண்டி வண்டியா ஓட்டி விட்டனே.
ஆமா மாட்டி விட்டுட்டேன். ஆ எப்பா எல்லாத்தையும் ஓத்து விட்டான்,
ஆ டேய் தோத்து விட்டான்னு சொல்லு.
எல்லாத்தையும் தோத்துட்டான். அப்படி எப்படி பத்து ஜெயிக்குது பத்து வாக்குது பத்து ஜெயிக்குது பத்து வாக்குது பத்து
சரி. ஆ டேய் பத்து ஜெயிக்குது பத்து தோக்குதுன்னு சொல்லு.
தோக்குது.
ஆமா, சீட்டாட்டம்.
அப்படி பூரா தோ சீட்டு தான் விட்டு தோத்து.
ஆ ஆ
எப்பா நான் இதுக்கு மேல அங்க போய் பொழைக்க மாட்டேன்டா, பொழைக்க மாட்டேன்.
அங்க போய் அந்த ஆளுகிட்ட நீ பொழைக்க மாட்ட.
ஆஹா மறுபடியும் நீ பொழை பொழைன்னு சொன்னேன்னு வச்சுக்க, நான் முறைக்கு தனியா வேவிச்சு சின்ன வெங்காயத்தை நல்லா சிறுசு அரிஞ்சு கொட்டி நான் மிளகா பொடி போட்டு நான் தின்னு போட்டு செத்து கூட போயிடுவேன்.
சரி. ஆமா, வேவச்சு அரிஞ்சு கொட்டி ஆ முருங்கை தலை வேவிச்சு நல்லா உடம்பு இன்னும் கொஞ்சம் நல்லா முறுக்கு தான் ஏறும்.
ஆமா
முருங்கை தலை வேவிச்சுன்னா.
எப்பா
ஆ
அடுப்புல வச்சுதான் அடுப்புல தான் எரியணும்.
ஆ
ஆ
முன்னாடி மாமா பாரு எவ்வளவு சொத்து வாங்க வச்சுக்கிறேன், ரெண்டு
ஆமா.
எப்பா
மெத்த கட்டி வச்சுக்கிறேன்.
ஆ ஆ ஆ
அது மட்டும் இல்லை, அவன் ஆளு பிள்ளை பிள்ளை நான் போய் சின்ன கடை பண்ணி போயிட்டு நான் குடிச்சிட்டு அஞ்சாம் மைல் போய் குடிச்சிட்டு வரேன், தின்னூர் போயிட்டு வரேன், ரெண்டு அஞ்சு விட்டு களி செஞ்சு நல்லா கருவாடு எடுத்து வச்சிரு அப்படின்னாரு.
ஆ கோட்ரு. ஆ செஞ்சு கோட்டருக்கு. ஆ ஆமா,
ஏன்னா சேலத்தில் பெத்தவன் இப்படி நரசிபுரத்தில் போய் வில்லேஜில் எனக்கு தெரியாது.
வில்லேஜில் உனக்கு சாப்பாடு செய்ய தெரியாது.
அஞ்சு ரூபாய் தண்ணி ஊற்றி அஞ்சு படி மாவு கொட்டி நான் ஒரே உச்ச களிகளாடுறேன்.
தண்ணி ஊற்றி ஆ அஞ்சு படி தண்ணி, அஞ்சு சொம்பு தண்ணி ஊற்றி அஞ்சு படி மாவா?
வர்றவங்கள திங்கட்டுமே, எப்படி களிகளாடுறேன் டைம் எப்படி களிகளாடுறேன்.
ஓ கூட வரவங்களாம் சாப்பிட்டோம். எப்படி?
எப்பா இப்படி களி கிளண்டா களி பூரா கெட்டு போச்சு.
ஆ ஆ இப்போ நான் அஞ்சு சொம்பு தண்ணி ஊற்றி அஞ்சு படி மாவு போட்டால் என்ன பண்ணும்?
ஆ சரி என்ன பண்ண, ஒரு துருப்பு எடுத்துட்டு ஒரே துரு கட்டி நசுக்கணுமே, கட்டி நசுக்கிறேன்.
ஆ எடுத்துட்டு கட்டி நசுக்கணுமே. ஆ
களி பூரா கெட்டு போச்சு.
கெட்டு போச்சு.
ஆமாப்பா, அந்த ஆளுக்கு நான் பொழைக்கல, நான் எங்கேயோட வேற இடம் தான் சொல்லி பொழைக்கிறேன்.
ஆமா. ஆ வேற இடம் இருக்குது, ராணியம்மா இருக்குது, அங்க போய் நீ பொழைச்சிக்கா.
ஆ எப்பா ஆமாப்பா, நேற்று ஃபோன் போட்டதானே கண்ணு கண்ணு வாமா நம்ம நரசிபுரத்துக்கு சொன்னியா?
ஆ ஆமா ஆமா போன் பண்ண. ஆ ஆமா சொன்ன.
நைட்டு பத்து மணி பஸ்ஸுக்கு வந்தோம்பா.
நீ
ம் உங்க பேர் என்னக்கா? ராமையா. ராமையா அக்கா இந்த கோமாளிக்காக நூறு ஒன்று வாரி வழங்கியிருக்கிறார். ஆ ஆ சரி சரி தெரியுது தெரியுது. ம் சரி எப்பா சரி எப்பா எப்பா நைட்டு பத்து மணி பஸ்ஸுக்கு வந்தப்பா, பத்து மணி பஸ்ஸுக்கு வந்தோம்பா.
ஆ ஆமா ஆ ஆ போன் பண்ண லாஸ்ட் பஸ்ஸுக்கு வந்திருக்கிற.
நீயும் அம்மாலும் கட்டு மேலே படுத்துருந்தீங்க.
ஆமா படுத்திருந்தோம் இருக்கோம்.
நைட்டு ஒரு மணி ரெண்டு மணி இருக்கும்பா. என்னப்பா சடக்கு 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 சடக்குன்னு சத்தம் கேட்டுச்சு.
ஆமா நீ வந்து எங்க கட்டில இல்லையா படுத்துக்கிட்ட?
ஆமாப்பா, இழப்பில சரி அப்பனுக்கு ரொம்ப கலப்பா இருக்கும் அப்படி இழப்பல சடக்கு சடக்குன்னு சத்தம் கேட்டுச்சு.
ஏன் இழப்புறத? ஆ ஓஹோ ஓ சத்தம் கேட்டுச்சு.
ம் என்னப்பா?
நானும் உங்க அம்மாலும் உனக்கு போன் பண்ணி வர சொல்லிட்டுமில்ல ஊருக்கு, நீ வருவன்னு சொல்லி நானும் உங்க அம்மாலும் மாவாட்டணும்.
ஆ சரி. ஆமா. ஓ வராத மகன் வந்தா ஏதோ தோசையா இட்லி சுட்டு போடலாம்னு மாவாட்டினியா?
ஆமா சுட்டு போடலாம் மாவாட்டணுங்க.
எப்பா எப்பா நானும் நீயும் ஒரு நாளைக்கு மாவாட்டலாம்டா.
ஓய் ஓய் டேய் போக மாட்டா, பாக்குற ஊரு தானே என்ன சொன்னோம்?
ஓ நீயும் ஊரு ஜனத்துக்கு தான் பாப்பா எடுக்குது, இல்லை நீயும் மாவு ஆட்டலாம் தான் எடுப்பாட்டுக்குது.
ஆ வர்றா.
சரி அப்பா சரி நான் போய் பொழைக்கல, எங்க இடம் தான் சொல்லி நான் போய் பொழைக்கிறேன்.
ஆ ஆமா இடம் இருக்குது, நான் ராணி அம்மா அனுப்பி விடுறேன், அந்த அம்மா கிட்ட இருந்து பொழைச்சிக்கா, வர சொல்றேன்.
ம் ம் பொழ வர சொல்லியா? ஒன்று நம்ம அடே நம்ம கோமாளி வாசக்காரரு.
டேய் எப்பா பொலிச்சால பொலி ஆ கோமலை வச்சுக்கிறதா பொலிச்சால பொலியா நல்லது கொண்டு போய் வச்சுன்னு பொலியம்மா.
ஆ ஆ ஆ சரி அப்பா. எப்பா நீ பொழைப்ப பொழைப்புன்னு
ஆ சொல்லு.
ஆமா.
உன் பொச்சுல விரல விட்ட, நான் பொச்சுல விரல எடுக்க எடுக்க வந்த என் பொண்டலை வேடி போடுங்கன்னு போயிட்டிய.
டேய் போச்சில வரல ஓ கேட்டமே இப்படி இதுக்குதான் பெற்று வச்சேன்னா
எப்பா நான் அம்மி அரிச்சு வச்சு நான் அருவா மாடு தீட்டி வச்சேன், நீ ஆடு எடுக்க போன மண்ண எடுக்க.
ஓ பேசுற முண்டா அப்படியெல்லாம் சொல்லாதிரியா. ஆ ஆ சரியா போயிட்டு பண்ணியா.
ஏய் எங்க அட்டுவிடு.
ஏய் கம்மியா, ஏய் கம்மியா உள்ள போயிட்டு வந்தா நீங்க சந்திர நிக்குதா? வாடி வாடி
ஓ வேலை
வாடி பாக்கலாம், நீ நாடி வாடி வாடி பாக்கலாம்.
என்ன புள்ளன்னு
அண்ணா வேலண்ணா, சீத்தத்தமான சிங்கார பொண்ணு அடை ஆண்களா பிறந்த அப்பமார்களும் பெண்களா பிறந்த எந்த தாய்மார்களும் நம்மளுடைய இளந்தமிழ் நாடக்குழு சார்பாக முத்தான முதற்கண் வணக்கம்.
என்ன போடியா போடியா. ஓய். ஆமா. அப்பமார்களும் தாய்மார்களும் ஆமா. வணக்கம் வணக்கம்.
இது எவ்வளவு இருக்கும்
சரியாம்மா,
நிம்மறத்துக்கு இல்ல.
குழாயில வச்சு அடிக்கிறாயப்பா.
ஏதோ குவார்டர் சேருமா பத்து வாங்க. இது பச்சது ஜாகிரதை
நான்
ஆ
பார்த்துக்கோங்க.
நான் தர்பார் முனிட்டு வருகிற போது
ஆமா.
அப்படியா?
என் கூட பேசுவதற்கு
ஆ
நம்ம ஒரு ஒரு
யாரும் ஆள் இருக்கிறாங்களா?
இருக்கிறாங்களே.
யாருக்கிட்ட தான் போட்டா?
ஆ
ஒரு பஞ்சாயத்து தான்
முண்டாள் எனக்கு போ.
போட மாட்டேன் கம்மியாக.
யாரோ முன்றா ஜனங்கிட்ட போட்டா.
ஆ ஆ
நான் அப்படியே அந்த கேட்டா?
முண்டாள் எனக்கு போனீங்கன்னா நிறைய
உனக்கிட்ட பேசுறதுக்கு ஆள் தானே வேணும்.
ஆமா ஆமா.
அருமையான ஆள் நான் கூட்டு வந்திருக்கிறேன்.
எங்க?
எங்க எங்கேயா நீ எப்ப சொன்னியோ நான் அப்பயே உடனே ஏறினேன்.
ஏன்னா இறமேலையா?
ஏன்னா இறம் மேலையா?
என்ன கலந்த மலையா?
இறமே செத்துருக்குடா.
ட்ரெயின் ஏறினேன்.
ஓ ரயில்.
ட்ரெயின் ஏறி கேரளா போனேன்.
ட்ரெயின் ஏறி யார்
யாரு வாங்க, யாரு வந்தாலும் பத்து ரூபா தான் வாங்க.
பின்ன பின்ன என்ன எதுக்கா?
எதுக்கு?
அழகான ஒரு பெண்ணு வேணுமே உங்ககிட்ட பேசுறதுக்கு.
ஓ பெண் குட்டி.
கேரளா குட்டி அருமையா.
என்ன குட்டி?
இங்கெல்லாம் கேரளா குட்டி.
கேரளா குட்டி.
ஆமா, இங்கெல்லாம் பூரா கரிய கரியன்னு இருக்குதுங்க.
சரி,
கேரளா போனா நல்லா கலரா கேரளா குட்டி கூட்டு வரலான்னு ட்ரெயின்ல போய் காலையில தான் புறப்பட்டேன்.
கேரளா குட்டி. ஆ ஆ ஆ ஆமா.
மறுபடியும் சாயங்காலம் வரணுமே அப்படின்னு சொல்லி ட்ரெயின்ல போ போயிட்டு கேரளாவில் இறங்கி அங்கிருந்து ஒரு ஆம்புலன்ஸ் பேசினேன்.
ஆ ஆ
என்ன நூத்தி எட்டா?
எதுக்கே நூத்தெட்டா?
ஆ நூத்தி எட்டு.
ஏன்னா மசுருக்கு
அதுதான் எங்கேயும் தடுக்க நிக்க தடுக்க மாட்டாங்க. நிக்காத வந்துரு.
ஓ
ஓ,
சாயங்காலம் கூத்து
போயிட்டே இருக்கும்.
ஏறிட்டு போறதா?
வரணும்ல, சாயங்காலம் வரணுமே, யாரும் அது கேட்க மாட்டாங்க, எங்கேயும் நிப்பாட்ட மாட்டாங்க.
ஆமா ஆமா, நூத்தி எட்டு இருக்கிற. ஆ ஆ
அதுதான் சல்லுன்னு வரும். நூத்தி எட்டுல ஏத்திட்டு வந்துருக்கிறேன்.
நூத்தி எட்டுல போயிட்டு
ஐஸ் பண்ணி வச்சு வந்துக்கிறியா?
நான் போனது ட்ரெயின்ல போனேன், வரும்போது நூத்தி எட்டுல ஏத்திட்டு வந்தேன்.
ஆ சரி சரி, நல்லா பேசுவலா?
ஆமா, அருமையா பேசுவா, போய் பாரு.
சரி போயிட்டு வரேன். தீப்பி எடுத்து ஊது.
ஏன் உள்ள போறாரு?
ஐயோ சாமி,
ஐயோ பேய் வருது, பேய் வருது, ஐயோ பேய், ஐயோ பேய், ஐயோ பேய்.
ஐயோ அண்ணா, உன் பேச்சு கேட்டு போனே என்னன்னா பேய போல துரத்துதே.
என்ன பேயா?
இது என்ன பார்த்தா பேய் மாதிரி திருநாளா, இல்ல அவளை பார்த்தா பேய் மாதிரி திருநாளா இருக்குன்னு சொல்ற.
தெரியுதா? பா காட்டு பார்க்கலாம்.
ஏன்னா என்ன பேய் போல துரத்துறா?
பேயெல்லாம் இல்ல, நல்லா பேசுவா, பேசு.
ஓ பக்கமா போய் பேசுட்டா.
கூப்பிட்டு பாரு, தூரமா இருந்தே கூப்பிடு எதுக்கும்.
சரி. ஓ அக்கா,
நான் இன்னும் வயசுக்கே வரல,
ஆமா
என்ன பார்த்தா அக்காங்கிற பர்ச்சி ஏரியா.
இல்லைன்னா என்ன விட சின்னவளா இருப்பாளா?
இருக்கும் இருக்கும்.
ஓ தங்கச்சி,
ஓ பத்து ரூபா உனக்கு.
ஏ பாட்டியா, அவர் தான் முன்ராஜ் வச்சு நிற்கிறோம், நீ யாரை வச்சு நிற்கிற?
அவன் முனியாப்பட வச்சுட்டு இருக்கிறான்.
ஓ பெரியம்மா, என்ன அண்ணா எதை கூப்பிட்டாலும் எதை பேரை வச்சு கூப்பிட்டாலும் பேச மாட்டேங்கிறா.
ஓய் பேசல பேசல, அது காது கொஞ்சம் செவிடு அதுக்கு.
ஆஹா சரி ஆ ஆண்டி பேசுடி, எடி சளிமுச்சி, எடி பீச்சடிச்சி, எடி ஓட்டப்பள்ளி, பேசுடி, பப்பனா ஓடி பேசுடி, அப்படியா அண்ணா ஏடி பேசுடி, பப்பனா ஓடி பேசுடின்னா
இப்ப நல்லா பக்கம் போய் அடிச்சு பேசு. ஆ
யாரு வந்து தேவடான்னா, யாரு வந்து சக்காலத்துன்னா, ஏன்டி அஞ்சுக்கு பத்துக்கு அரியா பையன் குஞ்சுக்கு ஆசைப்பட்டா கூதி.
எடி உன்னத்தாடி, எடி சளிமுச்சி.
ஆ
யாரு வந்து தேவடாங்கிற, யாரு வந்து சக்காலத்துங்கிற, ஏடு பொங்க சோறுக்கு பூஜை பார்த்தா கூதி.
ஐயோ
ஆ
யாரு வந்து தேவடாங்கிற, ஒரு குவார்டர் ஒரு குவார்டருக்கு ஏய் ஒரு குவார்டருக்கு முன்ராஜ் மாவனம் பார்த்தா கூதி.
ஏ மடம் தேடியாடா எடி பப்பன ஓடி
யாரு வந்து தேவடாங்கிற, யாரு வந்து ஒப்பனை ஓடிக்கிற தேவடால என் புருஷனே தவிர இதை தொலை யாரும் பார்த்துக்க முடியுமா?
ஆமா, பார்க்க முடியாது, யாருமே பார்த்துக்க முடியாது.
யாரு வந்து தேவடாங்கிற ஓப்பனா ஓடி என் புருஷனை பார்த்தவள யார் வந்து
ஆ ஆ
ஐயோ
தேவடாங்கிற, புண்டு புண்டியா புண்டு புண்டியா புண்டு புண்டியா போட்டு தேவடால தேவடியா கடைக்கட்டி முடிக்கிட்டு சாப்பாடா கதவை சாத்திட்டு ஓப்பாலாம் தேவடால போனாலும் போனாலும்
ஏ மண்டபடியா மண்டபடியா சொல்றீ. அடியே வித்தான வழி வேறவுக்கு போனாலா, கொத்தான வழி வேறவுக்கு போனாலா, தத்தால போன கொத்தாடி ஏச்சா.
ஆமா,
உத்தம பத்தினி ஊரு விட்டு போனாலும் ஊரு பட்ட புழுல ஜாரிட்டு போச்சு அந்த தேவடால.
தில்லி பிள்ளைக்கு போனாலா, தில்லி பிள்ளைக்கு போனாலா, கண்படி பெண்ணாக்கு போச்சா.
ஆ ஆ போனாலாம் சுந்தரி சொரக்காருக்க போனாலாம் சந்தில அப்படியே பறக்கிட்டு விழுந்துச்சான் தேவடால.
சுண்டை கலைக்கு சுடலை கலைக்கு எதுல இருப்பா மாப்பிள, சுண்டை கலைக்கு சுடலை கலைக்கு எதுல இருப்பா மாப்பிள, கோலா இருக்கிற ஓட்டு போட்டு அதுல இருப்பா மாப்பிள.
ம் சாணிக்கு போனாலும் சரிச்சுன்னு விழுந்தாலாம், விரிச்சுட்டு கடிச்சா எவனோ வந்து புடிச்சிட்டு விட்டாலாம். தேவட யாருக்கிட்ட காட்ட போடுற, யாருக்கிட்ட போட போடுற?
அடியே மணியாரம் கிடக்கு மஞ்ச வட்டம் போனானா, ஐயோ மறந்துகிட்டு இருந்தானா, வேறு வச்சாளா.
போனாலாம். ஆமா, நீதான் போய் வைக்க முடியும் பார்த்தாலும் குழந்தை வச்சு கோழி கொக்கடிச்சா கூதி பக்கடிச்சா தேவடால.
ஏண்டி டங்கு டிங்கு மாதிரி டவுனுக்கு கேப்பாரு.
யாரு பத்தி கேக்குற? குஞ்சுக்கிட்டு படிச்சாலும் கம்பு, கூதிரி படிச்சாலும் கொங்கு, உக்காந்து படிச்சாலும் கம்பு, வங்கில வச்சு கொங்கு.
அடி அழுக்கிற போடு.
யாரோ போறது எறும்பு கடிச்சா கூதிர. யாரு பத்தி தேவடால தேவடால வாடி பாக்கலாம், வாடி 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 தேவடால.
ஏண்டி அழுக்கிற அழுக்கு டேய்
யாரு பத்தி தேவடாங்கிற? யாரு பத்தி கொண்டாடுற? வாடி யாரு யாரு பத்தி தேவடாங்கிற? யாரு பத்தி தேவடாங்கிற? தேவடால ஓப்பன வாத்தவள தேவடால ஓப்பன வாத்தவள வாடி பாக்கலாம்.
ஏண்டி அழுக்கிற முழுக்கல இருந்து ஆளுக்கண்ணு ஓட்ட புண்டா
இது கண்ணாடி போச்சு.
என்னடி இது?
சரி அக்கா, நான் போய் குளிச்சுட்டு சுத்தமா வந்துட்டா.
ஏய் மரியாதை மரியாதை கெட்டு போயிடும்.
அது பல்ப தூக்கி
மரியாதை நேத்துக்கா. ஏண்டி பல்புல கை ஓடுறா? குழாயில புகை முட்டிக்கும்.
அக்கா சரி, நான் போய் குளிச்சுட்டு அக்கா எனக்கு என்னமோ ஒண்ணுக்கு அர்ஜென்ட்டா வருது அக்கா. ம் இது விட்டு வந்துடுறேன்.
ஒண்ணுக்கு வருதுன்னா எங்க பாரு, ஒண்ணுக்கு வருதுன்னா அந்த ஆண்டு போய் ஒண்ணு கூட.
ம் ம் நான் இங்கே தான் விடுவேன்,
ஏ எல்லாம் ஜனங்க இருக்கிறாங்க.
அதனால எங்கே இருக்கட்டும்.
அது யாரு எப்படி?
இதே கிளையும் கூடுறது.
ஆஹா என்ன பண்ற?
Bye tata I see come on கூதி.